கேபி ஜோதிடத்துல வந்து திருமணம் இப்ப நம்ம கல்வி சார்ந்த வகையில வந்து முழுமையான தகவல் எல்லாமே வந்து சென்ற வீடியோக்களில் பார்த்திருக்கோம். அதுக்கடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் ஜாதகருக்கு திருமணம் பற்றிய விஷயம்தான். இவங்க ஜாதகத்திலே வந்து முக்கியமான விஷயம் அந்த திருமணம் தான். இந்த திருமணத்தை பத்தி வந்து நம்ம வந்து கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை சார்ந்த வகையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து பார்ப்போம். முதலில் வந்து திருமணம் சார்ந்த வகையில ஏழாவது வீடு அப்படின்றது முக்கிய வீடா இருக்கும். ஏழாம் பாவம் அப்படின்றது இந்த ஜாதகத்துல எங்கே இருக்குது பாருங்க, கும்ப ராசியில் இருக்கிறது. அப்ப ஏழாவது வீட்டு உப நட்சத்திரம் புதன். இந்த புதன் நின்ற நட்சத்திரம் இரண்டு ஏழு பதினொன்று ஐ குறிக்காட்டினால் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். இப்ப இந்த புதன் எங்க இருக்குன்னு பாருங்க, சிம்ம ராசியில இருக்கிறது. புதன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து என்ன குறிட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒன்னு மூன்று ஒன்பது பத்து தான் குறிட்டுறாரு. இவர் வந்து ரெண்டு ஏழு பதினொன்றை குறிட்டுறாரா அப்படின்னு பார்த்தா சுத்தமா குறியே காட்டல. ரெண்டாவது வீடும் வரல, ஏழாவது வீடும் வரல, பதினோராவது வீடும் குறிகாட்டல. திருமணத்துக்கு விரைய பாவம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. திருமணத்துக்கு விரைய பாவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னு ஆறு பத்து தான் திருமணத்துக்கு விரைய பாவம். அப்ப ஆறு பத்து குறிக்காட்டுதா? இந்த ஏழாவது வீட்டு உப நட்சத்திரம் புதன், புதன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் ஒன்று ஆறு பத்து குறிக்காட்டுறாரு, பத்தையும் குறிட காட்டுறாரு. விரைய பாவம் இருக்குது. அதனால இந்த ஜாதகருக்கு இன்னைக்கு வரைக்குமே திருமணம் நடக்கல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறுல பிறந்துமே இப்ப வரைக்குமே அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கல. முதல் விஷயம். அதுக்கு ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் புதன், புதன் என்ற நட்சத்திரம் சுக்கிரன் ஒன்னாம் பாவத்திலேயோ இல்ல ஆறாம் பாவத்திலேயோ இல்ல பத்தாம் பாவத்திலேயோ டெபாசிட் ஆயிருக்கா. ஏன்னா அது வந்து திருமணத்துக்கு விரைய பாவம். டெபாசிட் ஆனதுக்கு வந்து அதிக பவர்ஃபுல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப புதன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் ஒன்னாம் பாவத்திலேயே டெபாசிட் ஆயிருக்காரு. ஏழாவது வீட்டு உபநட்சமும் ஒன்னாம் பாவத்துல தான் டெபாசிட் ஆயிருக்குது. ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரமும் ஒன்னாம் பாவத்துல தான் டெபாசிட் ஆயிருக்குது. எனவே வந்து திருமண வாழ்க்கை அப்படின்றது இவங்களுக்கு வந்து இயல்பாவே இல்ல, விதிப்படியே வந்து இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை இல்ல அப்படின்றத நம்ம வந்து கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறை ரீதியா வந்து எவ்வளோ எளிமையா சொல்றோம் பாருங்க. ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து ரெண்டு ஏழு குறி காட்டுதா காட்டல. அட்லீஸ்ட் திருமணத்துக்கு விரைய பாவம் ஒன்னு ஆறு பத்தாச்சு குறி காட்டாம இருக்குதான்னு பார்த்தா ஒன்னு பத்து குறி காட்டுது. அதுவும் சுக்கிரன் வந்து ஒன்னாம் பாவத்துல டெபாசிட் ஆயிருக்குது. பார்த்த உடனே நம்ம வந்து ஒரு கான்பிடென்டா சொல்லலாம்,